குலோப் ஜாமு பாயசமா? நான் இப்பமே போய் பாக்கேன், நீ போன வை. அட கடவுளே, இங்க நின்னு இவா கூட பேச்சு எல்லாம் இந்த வைக்க பதர் பண்ணிய வேலைதான். ஒரு குடும்பத்தையும் நிம்மதியா இருக்க விட்டுற மாட்டா. இந்த அண்ணனுக்காவது கொஞ்சம் புத்தி வேண்டாமா? சரி, நம்ம பார்த்ததே காணிக்க கூடாது. பைய போய் மட்டும் சொல்லுவோம், நாலு அடி குடுக்கட்டு, அப்பந்தான் இவர் திருந்துவாரு.
சரி, அப்ப நான் கிளம்பட்டா செல்வா, லேட் ஆகுது.
என் வீட்டுல அப்படி என்ன வேலையை விட்டுட்டு வந்தா? பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கோம், இனி போய் படுத்து உறங்க தானே போறா.
மீன் வாங்கினேன் செல்வா, இனிதான் குழம்பு வைக்கணும் பாத்துக்க, லேட் ஆகுதுல.
ஓ, மீன் குழம்பா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? நான் வச்சு தரட்டா?
ஐயா இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
ஏன் செல்வா, நான் வச்சு தந்து சாப்பிட மாட்டியா?
அப்படி இல்ல கீதா, நீ என்ன நீ கொண்டு தருவா, நான் என்ன நீ எங்க வீட்டுல வச்சு சாப்பிட்டது அவ்வளவுதான். உமாளுக்கு தெரிஞ்சுன்னா பியான்ல தலைகீழ தொங்க விட்டுருவா என்ன.
இவ்ளோ பயந்து பயந்து இருக்கா நீ.
என்ன செய்ய, நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே. மொத விஷயமா இது உமாட்ட சொல்லணும்.
ஆ சின்ன பொண்ணே வந்தாப்லா?
ஆ வந்திருக்காவ உமா, வெளியே தான் நிக்காவ.
அப்படியா? சீக்கிரம் அந்த பாயசத்தையும் குலாப் ஜாமுனையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வர சொல்லு சின்ன பொண்ணு, அங்க இருந்துராம.
ம் வெளியே நிக்கதே எங்க வீட்டுக்குள்ள வரதுக்கு ஒண்ணு நிக்கல. இந்த வைக்க பதட்ட கிடந்து கதை விட்டு கிடக்காரு.
யாரு கீதா கூடயா?
ஆமா உமா, நீ சொன்ன உடனே என்னன்னு வெளியே போய் பாக்கி அங்க நின்னு நல்லா சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் கதை விட்டு நிக்காவ பத்துக்க தெருவுல நின்னு.
ஹம், நிக்கட்டு நிக்கட்டு, ஆளு எப்ப வீட்டுக்கு வருவேன்னு நான் பாத்துக்கிட்டேன். சொல்லிட்டாளா ஏன்ட்ட? போன வை சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கிட்டேன்.
எட்டு நீ சாப்பிட்டியா? நான் வேணா வீட்டுக்கு வரட்டா? கொஞ்சம் பிள்ளைய பாத்துக்கிட்டே நீ சாப்பிட்டு மாதிரி வேலையை பாப்போம்.
பரவாயில்ல இருக்கட்டும் சின்ன பொண்ணு. உங்க சர்மி சந்தை எல்லாரும் வீட்டுல தான் இருக்கா பாத்துக்க. இப்பதான் பையனை கொண்டு அங்க கொடுத்துட்டு வந்தேன். இனி நான் சாப்பிட்டுட்டு பிரியாணி செய்ய வேலையை பாக்கி மத்தியானத்துக்கு பிரியாணி கொண்டு வரேன்னு உனக்கு உங்க வீட்டுக்காரர் விழுக்கம்.
பிரியாணியே செய்ய போறா? நான் வாரேன் வாரேன், வந்து நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணின்னு ஒத்தையில கிடந்து செஞ்சுட்டு கிடக்கணும்ல. மத்தியானம் போல தங்கக்கா வெளியே போறதுக்காண்டி கூப்பிட்டாவ, இப்பவுமே ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு வா. அவரு குலாப் ஜாமுன் பாயசமும் உனக்கு தருவாரு. கொண்டு தந்ததுக்கு அப்புறம் வாங்கி வீட்டுல வச்சுட்டு அதுக்கப்புறம் வா.
ஆ சரி உமா, எப்ப கொண்டு வராருன்னு நான் பாக்கேன், நீ போன வை.
சின்ன பொண்ணு, பேங்க் வர போயிட்டு வரேன்.
ஆ என்னங்க? ஆ சரி சரி போங்க. நான் இப்ப கொஞ்ச நேரத்துல வீட்டுல இருந்து கிளம்பிருவேன் பார்த்துடுங்க. வீட்டை பூட்டி சாவியை மீட்டர் பெட்டி மேல வைக்கேன்.
எங்க போறா?
அங்க உமா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு. மத்தியானத்துக்கு நம்ம சோறு போங்கட்டாமா, ஃப்ரீ பத்தியில அவ பிரியாணி செய்யலாம், நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே உங்களுக்கு கொண்டு வரேன். ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன்னு.
பிரியாணி வாங்க போறியா இல்ல அவ கூட கூட மட்டும் ஹெல்ப் பண்ண போறியா?
எங்க ஹெல்ப் பண்றதுக்கு தான். அவ அங்க சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்வா, அதனால நானும் கூட கொஞ்சம் ஏதாவது பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி சரி, ஹெல்ப் பண்ணி எதுக்குன்னா போ. மாதிரி ஒண்ணும் செய்யாம பிரியாணியை மட்டும் வாங்கிட்டு வராத, அவளே பாவம் சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு செய்யணும்.
சரிங்க, எனக்கு தெரியும், நீங்க கிளம்புங்க.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி. எம்மா இருந்த ஒரு தொல்லையும் பெய்யாச்சு, உடனே ஓடிட வேண்டியதான்.
எப்ப வீட்டுக்கு வாரான்னு நானும் பாக்கேன். உமாட்ட அத்த சந்தியா சத்தம் மாதிரி கேக்கு, பையன் அழுதுட்டானோ? சந்தியா இருமா வாரேன். ஆ வாங்க வாங்க. என்னம்மா வினேஷ் ஏதோ அழுதானோ? ஐயோ அழலத்த, அமைதியா தான் இருந்து விளையாடிட்டு இருக்கான். அவனுக்கு பிஸ்கட் கொடுக்கலாமா? அதான் கேட்கறதுக்காண்டி வந்தேன். ஆ குடுமா குடு, சும்மா ரெண்டு கொடுத்தா போதும், அதுக்கு மேல கொடுக்காண்டானே. ஆ சரித்த, தண்ணி பாட்டில் தரீங்களா? ஆ இருமா நான் எடுத்துட்டு வரேன். ஆ அழுத அங்க கொண்டு வானே. ஆ சரித்த, அவன் அழ மாட்டான், ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். நீங்க வேலையை பாருங்க. ஆ சரி மக்கா, நீங்க இருக்கிறது இன்னைக்கு என்ன ஹெல்ப்பா இருக்கு, இல்லனா என்னை ஒண்ணுமே செய்ய விட மாட்டான் மத்துக்க. சரித்த சரித்த. யாரு சின்ன பொண்ணத்த?
என்ன மக்கா இங்க வந்து நின்ன மாதிரி இருக்கு? அம்மா எங்க வீட்லயா ஹோட்டல்லையா?
அம்மா ஹோட்டல் போயிட்டவ, நானும் என் தங்கச்சியும் தான் வீட்ல இருக்கோம். இங்க குட்டி தம்பிக்கு தண்ணி பாட்டில் வாங்குறதுக்காண்டி வந்தேன்.
ஆ ஆ சரிம்மா சரி.
லியாவும் ரியாவும் எங்க ஸ்கூல் போயிட்டாங்களோ?
ஆமா அவியலெல்லாம் காலையிலே அடிச்சு பத்தியாச்சுல, லீவ்லாம் கிடையாது.
சந்தியா என்னம்மா? ஓ சின்ன பொண்ணு வந்துட்டியோ?
ஆமா உமா வாடி வந்துட்டேன் பாத்துக்க. எங்க வீட்டுக்காரரு பேங்குக்கு போறேன்னு சொன்னாரா, அந்தால நானும் வந்துட்டேன்.
சாப்பிட்டியா காலையில?
ஆ சாப்பிட்டாச்சு. நம்மளாம் எட்டு மணினா சாப்பிட்றோம்ல, ஒன்னே மாதிரி பத்தாயிரம் பதினோரு மணிக்கு யாரு இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பா காலையில சாப்பாடு? இப்போ மத்தியான சாப்பாட்டுக்குள்ள நேரம் ஆயாச்சு.
நான் இன்னும் காலையில கூட சாப்பிடல தெரியுமா? இவ்வளவு நேரம் அந்த ஸ்வீட் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்ல, செஞ்சு முடிச்சிட்டு இப்பந்தான் சாப்பிடலான்னு உட்கார்ந்துருக்கேன் பாத்துக்க. அத்தை ஸ்வீட்லாம் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அப்படியே மக்கா குலாப் ஜாமுன் மட்டும்தான் எனக்கு செய்ய வரும்பத்துக்கு, அதே தான் எப்பவும் செய்யுது. நல்லா இருந்துச்சா? ம் சூப்பரா செஞ்சிய. எங்க அம்மா ஒருக்க செஞ்சாவ, லாரி டயருக்கு அடியில வச்சா கூட உடையாது, அவ்வளவு கட்டியா இருந்துச்சு தெரியுமா குலாப் ஜாமுன். நீங்க செஞ்சது எவ்வளவு சாஃப்டா இருந்துச்சு, பஞ்சு போல. மாவு பிணையும் போது கட்டியே பிணைய கூடாதுமா, அப்படி லேசா அப்படி கைவிடாம பிணைஞ்சி சின்ன சின்ன உருண்டையா உருட்டி எடுக்கணும். அப்பந்தான் நல்லா இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு பிணைய மாதிரி நல்லா இருத்தி பிணைஞ்சிட்டோம்னு வை, மாறி சரியா வராது. ஓ அப்படியா? இந்த டிப்ஸ் எல்லாம் எங்க அம்மைக்கு சொல்லி கொடுங்க, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
எங்க காலுக்கு ஏன் சொல்லி கொடுக்கணும்? இனி நீ செய்யி.
எத்தே
ஆமா கல்யாண வயசு வந்தாச்சு, இனி நீ செய்யாம அவியல போட்டு செய்யணும்னு சொல்லிட்டு கிடக்கா. அவிய பாவம் வயசாயாச்சு.
எது நாற்பது வயசு ஒரு வயசா?
மாறி வயசு இல்லாம இருபது வயசுலயே உங்களுக்கு கை வளைவு கால் வளைவுங்கிறிய, மாதிரி நாற்பது வயசுல எப்படி இருக்கும்? இதுல ஹோட்டல்ல வேற போய் நின்னுகிட்டு எடுத்துட்டு வாராவ, பாவம் அவிய ரொம்ப கிண்டல் அடிக்காத.
எம்மா என்ன சப்போர்ட் பண்ணியாவுமா?
ஆமா எங்க ஃப்ரெண்ட் இல்ல, சப்போர்ட் பண்ணாமையா இருப்போம் மாதிரி.
சரி சரி சந்தி என்னம்மா பாட்டில் கொண்டு போ. ஆ தாங்க. எத்தி பாய்.
ஆ பாய் பாய்.
சின்ன பொண்ணு உள்ள வா.
நீ வராண்டான்னு சொன்னாலும் நான் வரதான் செய்வேன். போய் முதல்ல சாப்பிடு நீ, அதுக்கப்புறம் தொடங்குவோம் பிரியாணி செய்ய.
சரி சரி சின்ன பொண்ணு.
இவன் என்ன பாட்டில தூக்கிட்டு இங்க மாற வரா? இது இந்த பயலுக்கு பாட்டில்ல, ஒருவேளை இங்கதான் இருப்பானோ? ஏய் சந்தியா. ஆ என்னத, வினேஷ் பையன் உங்க வீட்லயே இருக்கான். ம் ஆமாத, இங்கதான் உள்ள விளையாடிட்டு இருக்கான். நான் தான் அவனுக்கு தண்ணி பாட்டில் வாங்குறதுக்காண்டி போயிட்டு வந்தேன். ஆ ஆ சரி சரி. ஞாயிற்றுக்கிழமை தின்னுட்டு மீதி இருந்த சிக்கனை உள்ள வச்சு நீ காலையில எடுத்து தின்னது பல்லுக்குள்ளவே மாட்டிக்கிட்டு. கைய வச்சு எடுத்து பாப்போம், கடவா பல்லுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு. அது வேற சூத்த பல்லு, என்ன நீயாக்கு வெளியே வரான்?
இவ வெளியே தான் நிக்காள.
வர மாட்டேக்கா பல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு.
ஏ வசந்தி, ஏன் ஒரு மாதிரி வாயை பிளந்துக்கிட்டு நின்னா?
ஆ என்ன? எங்க இறைச்சி சாப்பிட்டோம்ல, அது அந்த சூத்த பல்ல போய் மாட்டிட்டு பார்த்துடுங்க, வெளியே வர மாட்டேக்கு. அதான் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அது இன்னொருக்கா பல்ல விளக்க வேண்டியதுதானே, அதெல்லாம் வந்துட்டு போகுது. அதுக்கு போட்டு குத்திட்டு கிடக்கா, குத்தி குத்தி இருக்க பல்லையும் கெடுத்து கூடாத.
பல்லு காலையில விளக்கவே பெரிய போராட்டமா இருக்கு. எதுக்கு விளக்கணும்னே தெரியாம விளக்கிட்டு இருக்கேன். நீங்க வேற இன்னொருக்க விளக்க சொல்றீங்க.
என்ன நீ போவா, நம்ம சொன்னதை எங்க கேக்கா?
என்னது நான் கேட்கல?
வான்ட்டு சொல்லி புரிய வைக்க முடியாதுமா தாயே. என்ன விட்டு
இப்ப என்கிட்ட சண்டை போடணும்னு ஏதாவது வந்து பேசிட்டு இருக்கிறீங்களா? பேசாம நின்னு பல்லு குடைஞ்சிட்டு நின்னுட்டு வந்து ஏதாவது கதை விட்டுக்கிட்டே இப்ப பேசிட்டு பாரு.
எடினா அதுக்கு வரல, என் கூட நகை எடுக்க வாரியேன்னு கூப்பிடறதுக்கு தான் வந்தேன். அந்த ஆள் ஏதாவது சொல்லுவா.
வாரேன், உமக்கு ரூபாய் தானே?
ஏம்மா ஆமாம்மா, நீ ஒரு பொடி காசு கூட தரான்டா, நான் கடன் வாங்கிட்டேன் என் ஃப்ரெண்டுகிட்ட.
நீங்க கடன் வாங்கியதுல உடனே வாங்கிருவீல்ல? இனி குடுக்கும் போது தானே இருக்குது, கரெக்டா குடுத்துருங்க, இல்லனா வீடு தேடி வர மாதிரி வச்சிடாதீங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன், கிளம்பு.
ஓ, இதான் நீ செஞ்ச குலாப் ஜாமா? பார்த்தாலே நாக்கில எச்சி உருவட்டி ரெண்டு எடுத்து தின்னுட்டா.
சின்ன பொண்ணு உனக்கு தான் ஒரு வாளியில போட்டு கொடுத்துட்டோம்ல வீட்டை, அவி தரலையா?
என் வீட்டம்மா கொடுத்து விட்டா?
எங்க வீட்டுக்காரர்ட்ட தான்.
அவர் தான் வெளியே கீதாட்ட நின்னு பேசிட்டு அந்தால போயிட்டாரு, வீட்டுக்குள்ளேயே வரலையே.
உண்மையே சொல்லியா சின்ன பொண்ணு? நான் பேசிட்டு அதுக்கப்புறமா அதை கொண்டு கொடுத்துருப்பாருன்னு நினைச்சேன்.
உண்மைக்கு சொல்லி உமா, வீட்டுக்குள்ள வரையே இல்ல. நானும் ஜன்னல் வழியா பாத்துட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ள அந்த வந்தாவனா வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கதை பூட்டிட்டு இங்க வரலான்னு பார்த்தேன். அப்படியே பேசிட்டு பைக்ல ஏறிட்டு அப்படியே போயிட்டா பாத்துக்க.
பேசின வாக்குல இந்த மனுஷி மறந்துட்டானோ? வீட்டுக்கு வரட்டு சின்ன பொண்ணு, நல்ல நாள் கொடுக்க வேண்டி இருக்கு பத்துக்க. அந்த நேரம் மட்டும் நீங்க இருக்காத, அங்க சந்தியா கூட அங்க வீட்டுல போய் இருனே.
ஏன் உமா நீ அடிக்கிறத நான் பாத்திரப்படாதுனா?
நீ நின்னான நான் குடுக்க குடுப்புக்கு நீ என்னை மாதிரி தடுத்துருவா.
எம்மா பயமாதான் இருக்கு எனக்கு.
இன்னைக்கு நடக்க போறத மட்டும் வேடிக்கை பாரு நீ.
உமா இன்னைக்கு ஒரு நாள் மாப்பு உற்று. ஏன் சொல்லியும்னா பையனுக்கு பிறந்த நாள் வேற, இன்னைக்கு போட்டு சண்டை போட்டு கிடந்தா எப்படி?
சாயந்தரம் தானே கேக்க மாட்டியும், அதுக்கு முன்னாடி போட்ட வேண்டியதுனால அடிய. இப்ப நீ இதுல இருந்து எடுத்து சாப்பிடு சின்ன பொண்ணு. ஏன்ட்டு கேட்டடக்கா?
நீ சொல்லலனாலும் எடுத்து சாப்பிட்டுருப்பேன், சும்மா கியாட்டேன். இது என்னது பாயசமா?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி இவ்வளவுதான் இருக்கு பத்துக்க. சொத்தால பால் இருந்துச்சா அதுல அந்த ஊத்திட்டேன் சேர்த்து.
அதான் தண்ணி போல இருக்குது.
ஆமா, முதல்ல நல்லா கட்டியா இருந்துச்சு.
சரி சரி பரவாயில்ல.
இவன் என்ன அண்டாயோடி சேர்த்து குடிக்க? வீட்ல வேற ஆள் வேலை இல்லைன்னு நினைச்சிட்டாலோ? எடுக்கட்டான் கேட்கும் போதே நினைச்சேன், சின்ன பொண்ணு இப்படி கேட்கக்கூடிய ஆள் கிடையாதே, பாத்திரத்தோட உழுங்கிருவாளேன்னு. அதான பார்த்தேன். ஏய் சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இப்படி அண்டாயோட குடிச்சிட்டு இருக்கா?
ஏன் உமா?
என் பிள்ளை கூட நான் ஒண்ணுமே குடுக்கல பத்துக்க. அதான் உனக்கு தந்து விட்டது, இப்ப கொண்டு வருவாள்ல, அந்த வாளியோட கொண்டு போய் வீட்ல வச்சு குடி. சொத்தோல ஒரு கிண்ணத்துல ஊத்தி குடிப்பான்னு பார்த்ததுக்கு அவ்வளத்தையும் குடிச்சிட்டு இருக்கா. என்ன நானே குடிக்கல.
ஏட்டி எல்லாரும் குடிச்சு போவா மிச்சம்னு நினைச்சேன். அதான் இருந்தாலும் பாத்திரத்தோட குடிச்சிருவோம்னு நினைச்சேன். எதுக்கு இன்னொரு கிண்ணத்தை வேஸ்ட் பண்ணிட்டுன்னு.
ஆமா நீ நினைப்பா, நான் ஒண்ணுமே குடிக்கலட்டி. என்ன நான் இப்ப தானே காலையில சாப்பாடே சாப்பிட்டேன், ஏனிதான் செத்தால குடிக்கலாம்னு நினைச்சேன்.
சரி இவ்வளவு இருக்குல இதுல குடிட்டி.
ஆமா வாய் வச்சு குடிச்சுக்கிட்டு எனி குடிட்டீம்பா.
ஏட்டி நம்ம அப்படியே பழவனா ஒரு மாங்காயை களவாண்டு ஆளுக்கு ஒரு பக்கமா கடிச்சு திம்போம். அதுல எல்லாம் உனக்கு தெரியலையோ? இப்போ ஒரு பக்கத்துல நான் வாய் வச்சு குடிச்சது உனக்கு பெருசா தெரியுமே.
அதெல்லாம் ஒரு கணா காலம் காணங்கள் பாத்தியா?
இப்பமெல்லாம் இந்த பிள்ளைகள பிறந்த பிறகு எங்கேயும் போறது இல்ல பத்தியேட்டி. என்னைக்காவது ஒரு நாள் சேர்ந்து போவன்னு தோட்டத்துக்கு.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் போய் பல்லாரி தக்காளில எடுத்துட்டு வரேன், வெட்டு ஒண்ணு.
ஆ எடுத்துட்டு வா, நான் அதுக்குள்ள இதை குடிச்சு முடிச்சிருக்கேன்.
ஏ வசந்தி வா.
வாரேன். இந்த எலி வரட்டி என்னைக்குதான் மாத்த போறாரு தெரியல. எவ்வளவு மாடனா கிளம்பிட்டு இந்த பைக்ல போக வேண்டியதா இருக்கு. ஒவ்வொருத்தரும் என்ன மாடல் மாடலா பைக் வச்சிருக்காவ. தங்கக்கா மாப்பிள்ள கூட புல்லட் வச்சிருக்காரு, செல்வா பல்சர் வச்சிருக்கான்.
இங்க இரு, இப்ப என் கூட வாரி இல்லைன்னா கீழே இறங்குறியா? உன்கிட்ட கேட்டேன் நான் யார் யார் என்னென்ன பைக் வச்சிருக்காவனு. எனக்கு அந்த பைக்கெல்லாம் ஓட்ட தெரியாது, இதுதான் ஓட்ட தெரியும்.
சே உம்மவே கல்யாணம் பண்ண மாதிரி.
இவா கூட போனா இன்னைக்கு நம்ம பொறுமையை இழந்துருவோம். வசந்தி ஒரு நிமிஷம் கீழே இறங்கு, கொஞ்சம் இறங்கு, எனக்கு வந்து இறங்க வேண்டிய இருக்கு.
ஏன் எதுக்கு? இவர் நம்மள என்னதான் நினைப்பாரு தெரியாது. யாரு இறங்குனே. இவர் எங்க வராரு? ஏங்க நில்லுங்க வாரேன்.
நீ வரான்னா பல்சரு புல்லட்னு வச்சிருக்காங்கல்ல, அவனு கூட வா. வாய் இந்த வாய் மட்டும் இல்லைன்னா இவள ஒரு நாய் மதிக்காது.